வணக்கம். சமீப காலமாக பார்த்தோம்னா ட்ரக்ஸ் வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அதிகமான ஒரு பயன்பாடு அதிகரிச்சிருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து டாக்டர் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம். சார், இப்போ சமீபமாக வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாக ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்க. லைக்கு கொக்கைன், மெத்தபெட்டமைன் அப்படிங்கிற ஒரு ட்ரக்ஸ்லாம் அதிகமாக இன்டேக் பண்ணுறனால அவங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது?
வணக்கம். நான் doctorsuresh, HOD medical oncology, Apollo Cancer Centre, Vanagaram. So இன்றைக்கி ஒரு முக்கியமான காரணம் கேன்சர் வர்றதுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக்கிங். அந்த ஸ்மோக்கிங் வந்து சிகரெட்ஸு, பீடி, டொபாக்கோ இல்லை எலக்ட்ரானிக் சிகரெட்ஸ், நீங்கள் வேப்பிங் அப்படின்னு சொல்கிறது போக இன்றைக்கி பரவலாக இருக்கிறது இந்த ட்ரக் அடிக்ஷன். அந்த கோகைனோ மெத்தாம்ஃபெட்டமினோ இது மாதிரி இருக்கும்போது மோஸ்ட்லி இந்த smoking or tobacco related cancers அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. வேறஸ் இந்த ட்ரக் ரிலேட்டட் அப்படின்னு பார்க்கும்போது அதுலேயும் நமக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால யங்ஸ்டர்ஸ் ஸ்மோக்கிங் அப்படிங்கிறத நம்ம டோட்டலாக விடுறது பெட்டராக இருக்கும். அவங்களோட ஹெல்த்துக்கு அது பெட்டராகவும் இருக்கும்.
ஒரு டைம் எடுக்கிறதோட சரி, அடுத்தடுத்து வேணும் வேணும்னு சொல்லி அந்த மூளைக்கு இருக்க நரம்பு தூண்டுறதுக்கான ரீசன் என்னவாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
அது வந்துட்டு மெடிசன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த கொக்கைனோ அந்த ட்ரக்ஸ் வந்து மூளையில் இருக்கிற ஒரு நரம்பை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால அந்த கிரேவிங் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரேவிங் இருக்கிறதுனால அவங்க வந்து அதையே வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து வெளியே வரதுக்கு நிறைய டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்குது. நீங்கள் அந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸில் போயிட்டு நம்ம அவங்கள அதுலேருந்து இந்த போதைப் பொருள்லேருந்து நம்ம வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சார், இப்போ என்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும்? ஆரம்ப கட்டங்கள்லேயே கண்டறிச்சிட்டோம்னா அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை இது என்ன மாதிரியான கேன்சர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
இப்போது ஸ்மோக்கிங் அப்படின்னு பார்க்கும்போது வாய் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், த்ரோட் புற்றுநோய் இந்த மாதிரியான வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வாயிலையோ அது ஏதாவது நமக்கு சின்னதாக ஒரு புண்ணு வருது, நாட்பட்ட புண்ணு, இல்லை ப்ளீடிங் ஆகிறதோ, குரல் மாற்றம் இருக்குதோ, இல்லை காஃப் ரொம்ப நாள் இருக்குது, இருமும் போது சளியில் ரத்தம் வர்றது, ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட அறிகுறிகள். இது கேன்சராக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. ஸோ இந்தமாரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு போயிட்டு எனக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குங்கிறத சொல்லிவிட்டு அதுக்கான இன்வெஸ்டிகேஷன்ஸை பண்ணும்போது இதை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கலாம். கேன்சரை மோஸ்ட்லி ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சா குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
லைக் இதனால் இந்த த்ரோட் கேன்சர் அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா? த்ரோட் கேன்சர்ஸ்லாம் வந்துருச்சுன்னா அவங்களோட அந்த வாய்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை ஃபேஸ் அந்த ஸ்கின் டிசீஸ்லாம் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ நீங்கள் ஸ்மோக்கிங் அப்படிங்கிறத ஜென்ரலாக கேட்குறீங்க. So smoking and tobacco related இதில் வந்து இதுமாரி கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம உடம்புல எந்த பகுதியில் அஃபெக்ட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அந்த சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம். ஸோ தொண்டையில் அஃபெக்ட் ஆகுது, வாய்ஸ் பாக்ஸ் அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கும் போது நமக்கு வாய்ஸ் சேஞ்சஸ் வரலாம். அதே மாதிரி நுரையீரலில் கேன்சர் வரும்போது அப்போது மீடியாஸ்டேனம் லங்ஸில் ஒரு மீடியாஸ்டேனம் நெஞ்சு பகுதியில் ஒரு நெறிக்கட்டி அது இருந்து அப்போவும் நமக்கு வாய்ஸ் சேஞ்சஸ் வரலாம்.
அதாவது கேன்சர் என்பது குணப்படுத்தக்கூடிய நோய்தான். ஆனால் ஆரம்ப கட்டத்திலே கண்டறிந்தால் குணப்படுத்த முடியும் என்பது மருத்துவர் அவர்களுடைய அறிவுரையாக இருக்கிறது.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.